வணக்கம், Thanjavur Samayal Santhoshini. வாங்க, சுண்டைக்காயில் வந்து ஊறுகாய் போடலாம் வாங்க, எப்படின்னு செய்யலாம் வாங்க. சுண்டைக்காய் எடுத்துருக்கேங்க. அதை உடனே தட்டி போட்டுறணுங்க, இல்லாட்டி கருத்து போயிடும். மிளகாத்தூள், கடுகு, மஞ்சத்தூள், கொஞ்சம் சர்க்கரை, பூண்டு, கடுகு வெந்தயமும் இப்போ வறுத்து அரைச்ச பவுட்ரு வேணும். புளி தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், புளி. இந்த நெல்லிக்காய் இது சுண்டைக்காய்க்கு தகுந்த மாதிரி புளி ஊற வச்சுக்கணுங்க. பெருங்காயத்தூள், உப்பு, அவ்வளோதான். வாங்க, இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி கடாய் போட்டிருக்கோம். ஆயில் நல்லெண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். கடுகு வெடித்தோடனே நான் கருவாக விடக்கூடாதுங்க. வெடித்தோடனே நம்ம இந்த பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டு போடாமலேயும் நீங்கள் செய்யலாம். பிடிக்கிறவங்க பூண்டு போட்டுக்கோங்க. வெடிக்குதுங்க, நம்ம போட்டுடலாம். வெடிச்சிடுச்சுங்க, போட்டுடலாம். பூண்டு வந்து நல்லா வதங்கணுங்க. நல்லா வதங்கினோன்னே தான் நம்ம சுண்டைக்காயை போடணும். கொஞ்சம் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நீங்கள் ஒரு மாதத்துக்கு கூட வச்சுக்கலாம். பூண்டு நல்லா வதக்கிட்டுங்க. இப்போ நம்ம சுண்டைக்காயை போட்டுடலாம். சுண்டைக்காயில் அதிகமாக இரும்பு சத்து இருக்குங்க, நிறைய சத்து இருக்குது. குழந்தைங்களும் ஊறுகாய் டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம உடம்புல சேர்த்துக்கிட்டால் நல்லதுங்க தாங்க சுண்டைக்காய். அதனால் குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம புளி தண்ணியை ஊற்றிடலாங்க. கட்டியாக தான் ஊற்றணும், தண்ணியாக ஊற்றக்கூடாது. இந்த வடிகட்டி ஊற்றிடலாம். ஊறுகாய்க்கு தகுந்த உப்பு போட்டுடலாங்க. இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுடலாம். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாங்க. பெருங்காயத்தூள் போட்டுடலாம் கொஞ்சம்.
நான் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தாங்க ஊற்றணும், நல்லா வெந்திருக்கும். கொஞ்சோண்டு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க, கொஞ்சமாக போடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நல்லா ஆறணுன்னா ஒரு பாட்டில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா டெய்லி சாப்பிட்டா உடம்புக்கு ஹெல்த்துங்க. அவ்வளவுதாங்க, நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு பாருங்கள். அவ்வளவுதாங்க, சுண்டைக்காய் ஊறுகாய் ரெடி ஆகிட்டு. இதை இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாங்க. வேறு பாத்திரத்தில் மாற்றியாச்சுங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் சுண்டைக்காய் ஊறுகாய். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக இருக்கும், ஹெல்த்தியானதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.